எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்றோட வந்து ஷேர் பண்ணுறேன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையான மாதம் என்பது குறிப்பிடப்படுது ஏன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் அந்த மாத மாதிரி எச்சரிக்கையான நாட்கள் நிறைய வருது அதனால இந்த மாதம் எச்சரிக்கையான மாதம் என்பது குறிப்பிடப்படுது ஸோ இந்த எச்சரிக்கையான மாதத்தில் மிக மிக எச்சரிக்கையான நாள்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வருது அதில் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி கடந்துட்டோம் அது என்னைக்குன்னா செப்டம்பர் மாதம் பிறந்த முதல் ஏழாவது நாள் செப்டம்பர் ஏழாம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு சம்பவ வானத்தில் நடந்தது அன்றைக்கி தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக அன்னைக்கு நிறஞ்ச ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடைபெற்றது இந்த கிரகணத்துடைய சோத காலமே இன்னும் முடியாத டைமில் இப்போ அடுத்த ஒரு கிரகணமானது வர இருக்குது அந்த எச்சரிக்கையான நாள் என்றைக்குனால் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச அமாவாசையாக வருது இந்த நாளில் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க இருக்குது சந்திர கிரகணம் நடந்த இந்த ஒரு காலகட்டமே இன்னும் சூத காலம் முடியாத டைமில் அடுத்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால இதனுடைய சூத காலமும் ஏற்படுது ஸோ இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்த அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்திலிருந்து என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன் கும்பம் ராசியில் பிறந்த நேர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு கிரகணத்திலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகண என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன் முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் கிரகண பலனை பார்க்கலாம் சூரிய கிரகணம் வந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது ஏன்னா இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரத்தில் நிகழ்கிறது அதனால் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்று கூறப்படுது ஆக்சுவலி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ்ந்தது அதே நாளில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி அடைந்தார் இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமும் விரைவில் நிகழ இருக்கு இதுவும் மகாலயபட்ச அமாவாசையில் நடக்கிறதுனால சிறப்பு கிரகணம் என்று சொல்லப்படுது இந்த கிரகணமும் இந்தியாவில் தெரியாது ஏன்னா இந்த சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்திய நேரப்படி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரையும் நீடிக்குது சூரிய தெரியாது அதே போல் இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாதாக இருந்தாலும் அமெரிக்கா ஆஸ்திரேலியா நியூசிலாந்து பீஜி அட்லாண்டிக் பெருங்கடல் இந்த பகுதிகளில் வந்து கிரகணம் தெரிய வாய்ப்பு இருக்கு அதே போல் சூரிய கிரகணத்தன்னைக்கு வானத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறையும் இருள் சூழ்ந்த நிலையானது வானத்தில் ஏற்படும் அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து வானம் காணப்படும் சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படும் இதுதான் சூரிய கிரகணத்தில் ஹைலைட்டான விஷயம் கோள்கள்லாம் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி வந்து பூமியின் மீது படாதவாறு நடுவுல நிலவு வந்து மறைத்து கொள்ளும் இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும் இந்த ஒரு எச்சரிக்கையான சம்பவம் தான் வானத்தில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நடக்கப்போகுது இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்கு அதையும் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன் ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை தெரிஞ்சுக்கோங்க தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மட்டும் தண்ணீரில் போடணும் ஏன்னா கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும் கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம் அதனால் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இது ரெண்டாவது கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டை அதிகபட்ச நேரத்தை செலவிடணும் ஏன்னா கிரகணத்தின் போது செலவிட்டால் அது நமக்கு நன்மை கொடுக்கும் அப்புறம் மூணாவது வீட்டு பூஜார கதவை மூடி வைக்கணும் மெயினாக ஏன் இப்படி சொல்கிறேன்னா கோவில் கதவுகளே மூடப்பட்டிருக்கும் அதனால் இது மூணும் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்புறம் போது கிரகணத்தின் இருக்கு எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கோ எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்புறம் இரண்டாவது கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் அப்புறம் மூணாவது சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதோ காய்கறி நறுக்கிறதோ உரிக்கிறதோ போன்ற வேலை செய்யறதோ உணவு உண்ணவோ கூடாது அப்புறம் நாலாவது கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அவற்றை கையிலும் எடுக்கக்கூடாது அதுவே ஆபத்தை ஏற்படுத்தும் அப்புறம் ஐந்தாவது கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோக்குறது தையல் வேலை பார்க்கறது போன்றவை செய்யக்கூடாது அதுவும் ஆபத்தை ஏற்படுத்தும் இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் ஸோ செய்யக்கூடாதது என்ன செய்ய வேண்டியது என்ன எல்லாமே உங்களுக்கு சொல்லிவிட்டேன் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் பார்க்கலாம் வாங்க கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதங்களை பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு நேர்மையான முறையில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு கிரகணத்திலிருந்து நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம் பாக்கிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களில் தடைகளை ஏற்படுத்துவார் அலைச்சலை அதிகரிப்பார் நிம்மதியற்ற நிலையை உண்டாக்குவார் அதுக்கப்புறம் பாகிஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பதால் எடுத்த வேலைகள் முடிக்கக்கூடிய நிலை உண்டாகும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் ஆதரவும் கிடைக்கும் அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு செல்வாக்குகள் உயரும் தெய்வ பலம் உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும் தொழில் ஆதாயம் உண்டாகும் அப்புறம் குரு ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய எதிர்மறையான பலன்கள் நெருக்கடிகளை இந்த கிரகணத்திலிருந்து ஏற்படுத்துவாங்க மன ஒரு நிலையில் இல்லாமல் போகோ எடுக்கக்கூடிய வேலைகள் எழுப்பறியாகோ ஞான மோட்சக்காரகன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீங்க சிலருக்கு வாழ்க்கையில் திசையே பார்த்திங்கன்னு சிங்கள மாறும் அதுவும் சுக்ரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாலினத்துல சிலர் அவமானம் குடும்பத்தில் பிரச்சனை சந்திக்க நேரிடும் பணியில் கவனம் செல்லாமல் கேளிக்கை சந்தோஷம் என உங்கள் மனநிலை மாறும் அதனால் விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்புறம் சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு மனதில் இருப்பதை வெளிக்காட்டாமல் நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும் விற்க முடியாத சொத்தை விற்க முடியும் வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வாங்கியிருந்து கேட்டிருந்த பணம் கைக்கு வரும் குரு சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எடுத்த வேலைகள் முடித்து கொள்ள முடியும் ஸ்தானத்திற்கு குரு அதிசாரமாக செல்வதால் எதிர்ப்பு தோன்றும் உடல்நிலையில சிறு பிரச்சனைகள் வந்து போகும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் குடும்பத்துல நட்பு வகையில எதிர்பாராத பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க புதியவர்களால் சங்கட தோன்றும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உடல்நிலையில பாதிப்பை ஏற்படுத்துவார் வீண் விவகாரத்தில் ஈடுபட வைத்து அதனால் நெருக்கடிகளை சந்திக்க வைப்பார் மெயினாக பார்த்தீங்கன்னா சில சட்டத்திற்கு புறம்பான காரியங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதால் எதை சேர்ந்தா இருந்தாலும் யோசித்து செயல்படுவது நல்லது வாழ்க்கைத் தன்மை உறவினர்களை அனுசரித்து செல்வது சங்கடங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும் ஸோ இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு பொதுநலனை பெரிதாக எண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம் குரு சஞ்சாரம் உங்களுக்கு வலுவா ஒரு இடத்துல இருப்பதால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகோ உங்கள் வேலைகளில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகோ பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் வரும் வருமானமானது உயரும் செல்வாக்கு அதிகரிக்கும் அப்புறம் உங்களுக்கு மெயினாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலை முன்னேற்றமானது உண்டாகும் வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டமிடுவது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும் நிம்மதியான தூக்கம் இல்லை வீண் செலவு ஆகிறது என்ற நிலைகள் மாறி செலவு கட்டுப்படும் மனதில் நிம்மதியானது ஏற்படும் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் தீரும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் அப்புறம் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கோ எதிர்பார்ப்பு பூர்த்தியாகோ குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகோ அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை எடுத்தோம் கவிழ்த்தோ என செயல்படாமல் யோசித்து செயல்பட்டால் பிரச்சனை நெருங்காது அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ நான் சொன்ன தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ இதுதாங்க வந்து கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரகணத்தினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றியும் சூரிய கிரகணத்தினால அவங்க ராசிக்கு என்ன நடக்குங்கிறது தெரிஞ்சு பயன்பெறட்டும் இதே போல் புதிய தோழர்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி